ஷீரடியில் எழுந்தருளியிருக்கக்கூடிய ஷீரடி நாதனே வாசனை, ஷீரடி மண்ணில் வாசனைக்கும் அழகுக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் எங்களுக்கெல்லாம் தகப்பனாக எழுந்தருளி இருக்கக்கூடிய எனதருமை தகப்பனே, குருவே, ஆசானே, விட்டல் நாயகனே, பண்டரிபுரநாதனே, உலகெங்கும் வியாபித்திருக்கக்கூடிய ஷீரடி சாய்நாதனே, இந்த பிரபஞ்சமெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஷீரடி சாய்நாதனே, பஞ்சபூத தெய்வங்களுக்கெல்லாம் பிரதிநிதியாக விளங்கக்கூடிய எனதருமை ஷீரடிநாதனே, குலதெய்வ நாயகனே, உங்களின் ஆசியோடும் அருளோடும் இந்த குழந்தைகள் இருவருக்கும் நீங்கள் அன்பான ஆசியையும் அருளையும் வழங்க வேண்டும். லக்ஷ்மி வாசுதேவன் என்று சொல்லக்கூடிய எனதருமை தாயின் மகன் இன்று இருபதாவது திருமண நாளை காண்கின்றார். அவரையும் அவரின் மனைவியையும் ஆசீர்வதித்து இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்கள் ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும். அவர்களின் தொழிலில் ஓங்கி உயர்ந்து வழங்கி உன்னதமான தொழிலை உயர்வாக கொடுத்து அந்த செல்வங்களின் குழந்தை செல்வமாக கூடிய அவர்களின் குழந்தையையும் நீங்கள் அரவணைத்து சீராட்டி பாராட்டி அவர்களை வளர்க்க வேண்டும், வாழ வைக்க வேண்டும் என்று வேண்டி இந்த குழந்தைகளுக்காக இன்று நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த குழந்தைகளின் பிரார்த்தனை அவர்களை வெற்றிகரமாக வாழ வைக்க வேண்டும் என்று வேண்டி பிரார்த்திக்கின்றேன். சாய்நாதனே, அவர்களை நல்வழிப்படுத்தி வண்டலூர் வழித்துணை பாபாவுடன் ஆசியோடும் ஷீரடி சாய்நாதன் ஆசியோடும் அவர்கள் என்றென்றும் என்றென்றும் அழகாக, பண்பாக, பரிவாக, பாசமாக, பக்தியோடு, சக்தியோடு, வளமாக வாழ வேண்டும். அவர்களுக்கு நல்லருள் புரிய வேண்டும் என்று வேண்டி பிரார்த்திக்கின்றேன். சாய்நாதனே, பெருமானே, குருவே, தகப்பனே, ஆசானே.